கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் எழுதிய எங்கள் தாய் அப்படிங்கிற கவிதையை நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடு சூழ்களை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய். யாரும் வகுத்தற்கரிய பிராயத்தல் ஆயினுமே எங்கள் தாய். இந்த பாருள் என்னாலும் ஓர் கன்னிகை என்ன பயின்றிடுவாள் எங்கள் தாய். முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள். இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனிற் சிந்தனை ஒன்றுடையாள். நாவினில் வேதமுடையவள் கையில் நலந்திகழ் வாளுடையாள். தனை மேவினர்க்கின்னருள் செய்பவள் தீயரை வீட்டிடு தோளுடையாள். அறுபது கோடி தடக்கைகளாலும் மரங்கள் நடத்துவள் தாய். தனை மேவினர்க்கின்னருள் செய்பவள் தீயரை வீட்டிடு தோளுடையாள். பூமியினும் பொறை மிக்குடையாள் பெரும் புண்ணிய நெஞ்சினள் தாய். எனில் தோமிழை பார் முன் நின்றிடும் கார்கொடும் துர்க்கையனை அவள் தாய். ஒற்றை சடை மதி வைத்த துறவியை கைத்தொழுவாள் எங்கள் தாய். கையில் ஒற்றை திகிரி கொண்டெழுகாலும் ஒருவனையும் தொழுவாள். யோகத்திலே நிகரற்றவள் உண்மையும் ஒன்றென நன்றறிவாள். உயர் போகத்திலேயும் நிறைந்தவள் என்னரும் பொற்குவை தானுடையாள். நல்லறம் நாடிய மன்னரை வாழ்த்தி நயம் புரிவாள் எங்கள் தாய். அவர் அல்லவராயின் அவரை விழுங்கி பின் ஆனந்த கூத்திடுவாள். வெண்மை வளரி மயாசலன் தந்த வீரன் மகளாம் எங்கள் தாய். அவன் திண்மை மறையினும் தான் மறையாள் நித்தஞ் சீருவாள் எங்கள் தாய். இந்த பாரதியாரோட எங்கள் தாய் அப்படிங்கிற கவிதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.